எங்கே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அங்கே இருங்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள் ஒன்றும் இல்லை பர்வீன் சுல்தானா மேடம் பேச வராங்க அவங்க பேச்சு கேட்கணும் முடிவு செஞ்சிருப்பாங்க முடிவு செஞ்சவங்க உட்காந்து கேட்டு முடிவு செஞ்சாங்க பிளான் பண்ணல நின்னுட்டு இருக்காங்க எங்கே இருக்க விரும்புகிறீர்களோ அங்கே இருங்கள் அதற்கு பிளான் பண்ணுங்க அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்க இன்னொரு விஷயம் சொல்றேன் வாழ்க்கை ரொம்ப விசித்திரமானது வாசிக்கின்ற பொழுதுதான் கிடைக்குது காத்திருந்து மூன்று மணி நான்கு மணியிலிருந்து காத்திருந்து உட்கார்ந்து இருந்தோம்ல உங்களுக்கு கிடைக்காத முன்னுரிமை முன்னால் உட்கார்ந்து கேட்பதற்கு இவர்களுக்கு கிடைச்சிருக்கு லேட்டா வந்தவன் வாழ்க்கை விசித்திரமானது எப்பொழுது எது கொடுக்கும் என்று தெரியாது உங்கள் தீவிர தன்மையில் அக்கறையுடன் இருங்கள் அது உங்கள் கைக்கு வரும் விவேகானந்தர் சொல்கிறார் தீவிர தன்மைக்கு பெயர் தான் பக்தி எதுவாக இருந்தாலும் தீவிரத்தன்மையுடன் இருங்கள் கள்ளம் பெருசா காவல் பெருசாங்க கள்ளம் பெருசா காவல் பெருசா சின்னதெல்லாம் கத்துது கள்ளம்னு பெருசெல்லாம் கத்து உண்மையா சொன்னா சொன்ன பெருசு ஏன் தெரியுமா எவ்வளவு காவல் காத்துக்கோங்க கள்ளம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது எனக்கு மிகப்பெரிய அறிவை தருகிறான் வள்ளுவன் சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை எந்த காவலாலும் ஒரு பெண்ணை நீங்கள் பாதுகாப்பாக இருத்தி வைத்து விட முடியாது அவள் ஆள் மனதில் இருக்கக்கூடிய திண்மைதான் அவளை காக்கும் என்ற வார்த்தை இல்லையா எனக்கு சில வெளிச்சங்களை தருகிறது நான் யோசித்து பார்க்கிறேன் யூ பி பி தேர் வேர் டு எங்கே இருக்க விரும்புகிறீர்களோ அங்கே இருங்கள் இந்த பிள்ளை அல்ல கபிலா நான் பன்னிரண்டு வயதில் இருந்து பார்க்கிறேன் பேச்சு போட்டிக்கு வருவா அம்மா கூட்டிட்டு வருவாங்க மனநம் செய்து பேசுவாள் பரிசு அவளுக்கு கிடைக்காது பல நேரங்களில் தேர்ச்சி பெறுவாள் ஆனால் பரிசு வராது ஆனால் அவர்கள் தாயார் ஒருபோதும் எங்களை பார்த்து ஏன் என் பிள்ளைக்கு பரிசு கிடைக்கவில்லை என்று சொல்லாமல் உன்னை விட அவள் சிறப்பாக பேசி இருக்கிறாள் அதை கவனித்துக்கொள் அடுத்ததாக வருகின்ற பொழுது அந்த கவனத்தோடு பேசி என்று சொல்லி சொல்லி வளர்த்ததனால் முதல் பரிசு பெற்றவள் இன்றைக்கு என்னோடு மேடையில் இல்லை தேர்ச்சி பெற்றவள் வந்து உட்கார்ந்திருக்கிறாள் இந்த இருக்கு இல்லையா இந்த அறிவு நமக்கு எது தரும் வாசிப்பினால் வரக்கூடிய அறிவு தெளிவு இந்த தெளிவு ஒன்றை நான் எப்படி புரிந்து கொள்வது ஒன்றை நான் எப்படி புரிந்து கொள்வதில் நான் என்னை தப்பித்துக் கொள்வது என்பதனை நமக்கு விளக்கமாக தரும் முதல் கேள்வி பி தேர் பி எங்கே இருக்க விரும்புகிறாயோ அங்கே இரு அதற்கென்று வழி இருக்கு பேராசிரியரா இருக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா வரலாம் வழி இருக்கு படிக்கணும் மாஸ்டர் டிகிரி படிக்கணும் பேசிக் டிகிரியில் பிப்டி ஃபைவ் பர்சன்ட் எடுக்கணும் மாஸ்டர் டிகிரி படிக்கும் பொழுது அதில் பிப்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே எடுக்கணும் ஃபர்ஸ்ட் இயர்லேயே நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா யூஜிசி எக்ஸாம் எழுதலாம் யூஜிசி கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய வழி இருக்குது படிக்கின்ற வகைகள் இருக்குது படித்து நீங்கள் முனைவர் பட்டம் வரைக்கும் போய் முனைவர் பட்டம் முடித்தால் கல்லூரிகளில் பாடம் நடத்தக்கூடிய பேராசிரியர்களாக வரலாம் எதுவும் தடை கிடையாது அறிவு முயற்சியும் தான் இந்த அறிவும் முயற்சியும் கொண்டு பி தேர் இருக்க விரும்புகிறீர்களோ அங்கே இருங்கள் ஒரு முறை யார் என்ன என்கின்ற கவனம் இந்த கவனம்தான் வாசிப்பின் பெரு தியானம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கூடிய புத்தனை பற்றி இரண்டு கவிதைகள் வாசித்தேன் அந்த கவிதைகளையும் சொல்றேன் எப்படி புரிஞ்சுக்கிறீங்களோ புரிஞ்சுக்கோங்க ஏனென்றால் யார் கருத்து சொன்னாலும் வாழ்க்கை உதவு போவதில்லை நம் வாழ்க்கைக்கு ஏற்றது போல் அதை நாம் பயன்படுத்தினால் ஒழிய எனக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழல் உங்களுக்கு கிடையாது அதனால் நான் எந்த அறிவுரையும் உங்களுக்கு தந்துவிட முடியாது பாருங்கள் சிப்பியின் சத்தம் சிற்பி செதுக்கிய உளியின் சத்தம் புத்தனின் தியானத்தை கலைக்கவே இல்லை இப்படி ஒரு கவிதை படித்த உதிர்ந்து போன போதி மரம் துளிர்க்கவே இல்லை எழுந்து போய்விட்டான் புத்தன் இப்படி ஒரு புக்கு ஒரு ஒரு கவிதை படித்த அப்படி என்றால் புத்தகங்கள் அமைதியாகத்தான் இருக்கின்றன அவற்றை தான் போதிமரமாக மாற்றுகிறான் அவை அரசமரமாகத்தான் கிடைக்கின்றன அதை வாசிக்கின்ற பொழுது எனக்கு அது போதிமரமாக மாற்றப்படுகிறது ஒரு கருத்து சொல்றேன் பாருங்க நான் எதற்காக நீங்கள் நினைவு கூறப்பட விரும்புகிறீர்கள் என்ற கேள்வியை நீங்க வீட்டில் போய் யோசிச்சுக்கோங்க இறந்தால் நீர்கள் மூழ்கி நினைவொழிவார்கள் மூன்றே நாள் இந்த பெண்கள் இருக்கீங்கல்ல இந்த ஐம்பது வயசு தாண்டி எவ்வளவு துக்கமும் துயரத்தோடும் இருக்கிறீர்கள் உங்கள் வாழ்க்கையின் துக்கத்திற்கான ரகசியம் சொல்லவா இன்றைக்கு விடுதலை செய்கிறேன் உங்களை ஆண்கள் எல்லாம் அவங்க அடிமையாக இருந்தால் தானே நாங்கள் மகிழ்ந்து இருப்போம் அவர்களை ஏன் நீங்கள் விடுதலை செய்கிறீர்கள் விடுதலை செய்கிறேன் பாருங்க நான் இல்லைன்னா என் வீட்டில் எதுவுமே நடக்காது கம்முன்னு இரு எல்லாம் நடக்கும் இந்த கம்முன்னு இருக்கிறதே இல்லைனா எல்லாத்தையும் போட்டு தலையில் உங்களுக்கு உங்களுக்கென்று நேரம் ஒதுக்குங்கள் இந்த உலகத்திலேயே அற்புதமான விஷயம் என்று ஒன்று சொல்லவா எதற்காக நீங்கள் நிறைவு கூறப்பட விரும்புகிறீர்கள் என்ற கேள்வியை கேட்டேன் நான் ரொம்ப காத்திரமான மூன்றாவது விஷயத்தை உங்கள் மனதில் ஆழமாக விதைத்து விட்டு போகிறேன் நாங்கள் ஒரு நாட்டுக்கு போயிருந்தோம் வெளிநாட்டுக்கு உண்மையா சொல்லட்டுமா மன மனம் திறந்து சொல்ற பேச்சாளராக இருக்கிறது பெரும் பாக்கியமா கேட்பாளராக இருக்கிறது பெரும் பாக்கியமானா கேட்பாளராக இருக்கிறது தான் பெரும் பாக்கியம் ஏனென்றால் பேச்சாளருக்கு மதிப்பூதியம் கிடைக்கும் பயணம் கிடைக்கும் செல்வாக்கு கிடைக்கும் அனுபவங்கள் கிடைக்கும் கேட்பவர்களுக்கு கேட்பவர்களுக்குல்ல இதெல்லாம் ஊதியமாக கொடுத்து ஊதியமாக கொடுத்தாலும் பெற்றுவிட முடியாத சிந்தனைகளை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள் இவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா ஒரு நூலை வாசிக்கிறேன் நான் ஒரு எழுத்தாள ஒரு பேரறிஞன் எழுதி போட்டிருக்கான் தஞ்சாவூர் புத்தக திருவிழாவில் பேசிக்கிட்டே இருக்கிறேன் ஒரு பேரறிஞனின் என் வாக்கு மூலம் இதுவரைக்கும் நீ எந்த புத்தகத்தையும் காசு கொடுத்து வாங்கியதே இல்லை அது எப்படி காசு கொடுக்காமல் புக்கு புத்தகம் கொடுத்து விடுவார்களா என்ன இல்லை நீங்கள் கொடுத்ததெல்லாம் காகித கூலியும் அச்சுக்கூலியுமே தவிர எந்த புத்தகத்தையும் உங்களால் காசு கொடுத்து வாங்கவே முடியாது சிந்தனை எப்படி வாங்குவீர்கள் காசு கொடுத்து காசு கொடுத்தா கொடுத்துருவாங்களே எத்தனை மேடைகளில் சொல்லி இருக்கிறேன் நான் ரகசியங்களை சொல்லித் தருவான் இந்த வஞ்சக உலகம் எவனோ ஒருவன் பேரறிவாளன் புத்தகத்தில் எழுதி வைத்து விட்டு போய்விடுகிறான் முடிந்தால் தேடி படித்துக்கொள் என்று எங்க அம்மா காயல் பட்டணம் காயல் பட்டணத்தில் ஒரு ஒரு வயதான அம்மா இருந்தாங்க அறுபத்தஞ்சு வயசு அவங்களுக்கு பாம்பு கடிக்க மருந்து சொல்லுவாங்க எந்த பாம்பு கடிச்சாலும் மருந்து சொல்லுவாங்க சீக்கிரம் குணமாயிரும் பதினஞ்சு வயசுல ஆரம்பிச்சு அந்த அம்மா இந்த மருத்துவத்தை அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் பண்ணுச்சு ஐம்பது வருஷம் பாம்புங்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு எதை போட்டாலும் கடிச்சாலும் சொல்லிருது ஐம்பது வருஷம் பார்த்துட்டு இருந்த பாம்புகள்ல ஒன்று கிளவிய கடிச்சிருச்சு கிளவி கீழே கிடக்குது பாய்லாம் நொறை என்னாச்சு பாட்டி பா பாம்பு கடிச்சிருச்சா என்ன பாம்பு கடிச்சது பாட்டி சொல்லு மருந்து எடுத்து கொடுக்குறோம் மருந்து சொல்லு பாட்டி பாம்பு பெற சொல்லு மருந்து சொல்லு கட்டு விரியனா கண்ணாடி வீரியனா மருந்து சொல்லு பாட்டி அது ரகசியம் சொல்லிட்டு செத்துருச்சு பாட்டி செத்தாலும் சாதனை தவிர ரகசியங்களை சொல்ல மாட்டேன் என்று சொல்லுகின்ற வஞ்சக உலகத்தில் நம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காக ரகசியங்களை தீபமாக ஏற்றி உட்கார்ந்திருக்கின்றன புத்தகங்கள் அவை நமக்கு அறிவை தருகின்றன நான் சொல்றேன் பாருங்க இந்த அமெரிக்காவுக்கு போயிருந்த பொழுது நான் கேட்போர்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க ஏன் சொன்ன தெரியுமா உண்மையா சொல்ற வந்த விஷயம் வேற இருக்கலாம் இடத்துக்கு தகுந்த மாதிரி வந்த விஷயம் வேறா இருக்கலாம் கிடைக்கிறது அதை விட சூப்பராக இருக்கலாம் பல கூட்டங்கள் அப்படித்தான் என்னமோக்காக வருவோம் ஆனால் கிடைக்கிறது பல மடங்கு பெரிய விஷயத்தை கிடைச்சிக்கிட்டு எடுத்துட்டு போவோம் நாங்கள் பேசுறதுக்கு தான் போனோம் பேசி முடிச்சுட்டு உட்காந்துருக்கோம் ஹூஸ்டன்ல எங்களுக்கு நாசா கூட்டிட்டு போனாங்க அப்புறம் சான் ஆண்டனியோ கூப்பிட்டு போனாங்க பக்கத்தில் போயிட்டு வரும்பொழுது லன்ச் லஞ்சு டேபிள் லஞ்சு டேபிளில் ஒரு பெரியவர் என்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை சொன்னார் நான் இதை மூன்று புத்தகக் கண்காட்சியில் சொல்லிட்டேன் ஏன்னா இதில் இருக்கிறவங்களுக்கு இல்லைல்ல இங்கே இருக்கிறவங்களுக்கு தானே அறிவு தானே ரெண்டாவது முறை கேட்கணும்னா கேட்டுக்கோங்க பாருங்க அவர் சொல்கிறார் பர்வீன் நான் சந்திப்பதை விட நீ அதிகமான நபர்களை சந்திக்கிறாய் போகின்ற இடங்கள் எல்லாம் ரெக்கார்ட் ஆகுதோ இல்லையோ போற இடமெல்லாம் இது இந்த ரெண்டு விஷயத்தை சொல்றியா சொல்லுங்க சொல்லுங்க சொன்னார் ஃபஸ்ட்டு சொன்னார் வேணுமா அது நமக்கு அடுத்தவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியுதுங்க நம்ம படிக்கணும் சம்பாதிக்கணும்னு தெரியுது ஆனால் இந்த வாழ்க்கை இருக்குல்ல இந்த உடல் இந்த மண் நமக்கு இருக்கிற அறிவு நம்ம மனசுக்கான மகிழ்ச்சி இதை எப்படி நிர்வகிக்கிறதுன்னு தெரிகிறதே இல்லையாங்க அவர் சொன்னார் இதை வச்சிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு பல பேருக்கு தெரதே இல்லை இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசி பெரிய விஷயமா பட்டுச்சுங்க ஏன் தெரியுமா இதை நான் சொல்கிறேன் இதில் முதியவர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களுக்கான செய்தியும் இது பதினேழு வயதுலேருந்து இருபத்தைந்து வயது வரை நாற்பத்தைந்து வயது வரைக்கும் எப்படி வாழ்வது என்பதற்கான தயாரிப்பில் போயிடுதா இருந்து நாற்பத்தஞ்சு வயது அறுபது வயசு வரைக்கும் எப்படி வாழணுங்கிறது போயிடுதா அறுபது வயசுக்கு அப்புறமா எப்படி வாழறதுங்கிறது எந்த திட்டமும் நமக்கு கிடையாது நம்ம பல பேர் அந்த சோகத்தின் வாசலுக்குள் இருக்கிறார்கள் என்றால் இதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்கின்ற திட்டமிடுதல் நமக்கு இல்லை என்ன செய்வது என் வாழ்க்கையை நான் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் இதை வைத்து கொலை எவ்வளவு பாவமோ தற்கொலையும் அவ்வளவு பாவம் என்பதனை இந்த அரசாங்கம் சட்டத்தின் மூலமாக நமக்கு சொல்கிறது என்றால் அடுத்தவர்கள் எவ்வளவு சிறப்பாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ நீங்களும் மகிழ்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான வாய்ப்பே அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எனக்கு கொடுத்தது நீ சந்தோஷமா இருக்கிறியா இல்லை என் பிள்ளைங்கள்லாம் சந்தோஷமா இருந்தா நான் சந்தோஷமா இருக்கிறேன் இன்னில இருந்து ஒரு டைலாக விட்டுருங்க அவசியமே கிடையாது படிச்சியா நல்ல வேலை பாத்தியா கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டிய வீட்டை பாரு இப்படி சொல்லி வளர்க்காதீங்க அதுங்க எல்லாம் அப்படிதான் பண்ணிட்டு இருக்குதுங்க பாரு தாலி அடமானம் வச்சு பிஎஃப் அறுத்து கொடுத்து படிக்க வைக்கிறேன் என்னையும் என் பொஞ்சாதியையும் என்னையும் புருஷனையும் என் பிள்ளைங்களையும் நீதான் பார்த்துக்கணும் வளர்ந்த ஆளாகி எங்கள் கஷ்டங்களில் இருந்து எங்களை மீட்டெடுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்று சொல்லி சொல்லி பிள்ளைகளை வளர்த்தால் தான் அந்த பாண்டேஜ் தற்போதுதான் நான் தெரிந்து கொண்டேன் எப்படி வளர்ப்பது இதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது நமக்கு தெரிவதே இல்லை இன்னொரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் அது இதைவிட அற்புதமான ஸ்டேட்மெண்ட் சொல் இதோ முத்தாக வந்து விழப்போகிறது பாருங்கள் எதை தொட்டாலும் உங்களுக்கு என்று நீங்கள் வேண்டும் என்று எதை தொட்டாலும் அதற்கு என்று ஒரு விலை இருக்கிறது ஏதுவாக இருந்தால் இந்த பேச்சை கேட்கணுமா ஒரு விலை இருக்குது தாசில்தாரங்க ஃப்ரீ ஃப்ரீதானா ஆனாலும் நீங்கள் ஒரு விலை கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்ன தெரியுமா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறுபடியும் பெற்றுவிடவே முடியாத அந்த வாழ்வின் மணித்துளிகளை உங்களுடைய ஊதியமாக இங்கே வழங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் உங்கள் இத்தனை பேருடைய அன்பை பெறுவதற்கு நான் தந்து கொண்டிருப்பது என் வாழ்க்கையில் நான் மறுபடியும் பெற்றுவிட முடியாத அந்த இதோ இந்த உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன் உங்கள் அன்பு வேண்டும் என்றால் என் சிந்தனை உங்களுக்கு வேண்டும் என்றால் நீங்கள் அதை செய்தாக வேண்டும் எதை தொட்டாலும் அதற்கு என்று ஒரு விலை உண்டு எல்லாம் பணத்தால் நிர்ணயிக்கப்படுவதே இல்லை காதலிக்கிறீர்களா அதற்கு என்று விலை உண்டு திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா விலை உண்டு மண்டபங்க பிடிக்கிறதோ சாப்பாடு போடுறதோ நட்டு வாங்குறதோ இல்ல டு மெயின்டெய்ன் தி ஃபேமிலி டு ஹேவ் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆன் children இதெல்லாம் இருந்த குழந்தை வேண்டுமா you have to pay அந்த பேமெண்ட் ரெ நாட் இன் டம்ஸ் ஆஃப் மணி அதற்கான வலிகளை அதற்கான தியாகங்களை செய்யாமல் இன்றைக்கு பிள்ளைகளை வளர்த்து விட முடியுமா அதனால் தான் இன்றைய ஜெனரேஷன் நிறைய கல்யாணமே பண்ணிக்க மாட்டேங்குது எதுக்கு அந்த பொறுப்பு என்று தள்ளி போடக்கூடிய ஒரு சமூகத்தை நாம் பெற்றுவிட்டதற்கு என்ன காரணம் பொறுப்பு தான் பேமெண்ட் என்று எனக்கு இந்த அனுபவம் எனக்கு சொல்லித் தருகிறது நான் சிந்தித்து பார்க்கிறேன் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதையெல்லாம் செய்வதற்கான மன துணிச்சல் வாழ்க்கையில் திட்டங்கள் நமக்கு இருக்கா நான் இங்க இருக்கிற எல்லாரையும் சேர்த்து நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் கவனம் க வ கவனம் ஒரு வினாடி கவனம் சதரனா தான் உயிர் போகுது கவனத்தோடு எப்படி இருப்பது கவனத்தை எங்க வச்சிருக்கிற அப்படிம்பாங்க கவனம் இருக்கிறதா நமக்கு தியான மனம் படைத்தவர்களுக்கு கவனம் இருக்கும் தியானம் என்பது ரொம்ப பெரிய விஷயம்லாம் மகரிஷி சமைக்கின்ற பொழுது உப்பள்ளி போடுகின்றோமே உப்பள்ளி போடுகின்ற பொழுது இருக்கக்கூடிய மனநிலைக்கு பெயர் தான் வேற எங்கேயுமே செதறாத அங்கே நிற்கும் செதறச்சுன்னா அளவு மாறிடும் ருசி மாறிடும் இந்த தியானம் இந்த தியானத்தோடு நாம் இருக்கிறோமா கவனம் இந்த கவனத்தை எப்படி நான் விளக்கிறது நான் இருபத்தஞ்சு வருஷமா டீச்சரா இருக்கிறேன்னு சொல்றேன்ல அதில் ரொம்ப வெற்றிகரமான நான் பெருமைப்படுற ஒரு விஷயம் என்னன்னா என் கிளாஸ்ல இது வரைக்கும் ஒன்னு கூட ஃபெயில் ஆனது இல்லை எல்லாம் பாஸ் தெரிச்சு உங்களுக்கு என்ன பத்தி தெரியும் இந்த ஃபர்ஸ்ட் மார்க் எல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை அதுக்காக கடைசி பெஞ்செல்லாம் கிடையாது யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறாங்களோ அவங்களெல்லாம் ஜெயிக்கிற ஸ்ட்ராட்டஜி

யார் போலவும் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது எனர்ஜி ஒன்றை உங்களுக்கு விதைத்தால் நீங்கள் கவனத்துடன் இருக்கிறீர்கள் என்றால் அது விதை பொருள் புதை குழியில் புதை குழியா ஒன்னும் இல்ல ஒருத்தர் வந்து இந்த உடனே ஒரு நாலு பேர் அவங்களையே அவங்கள உங்களுக்கு அந்த டெக்னாலஜி அவங்களே என் பேச்சை கேட்டாலாவது ஏதாவது ஒன்னு கிடைக்கும்

நான் ஒரு புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தேன் அந்த புத்தகம் ஒரு கருப்பின சகோதரன் எழுதிய புத்தகம் அந்த புத்தகத்தின் முதல் அத்தியாயத்தில் அவன் இப்படி அந்த அத்தியாயத்தை தொடங்கி இருந்தான் அந்த கருப்பின சகோதரன் தன் புத்தகத்தின் தொடக்கத்தில் இப்படி சொல்லித்தான் என்னை அந்த புத்தகத்தின் பக்கம் இழுத்தான் ஏதோ ஒரு வசீகரம் இருக்கும் தானே வசீகரம் இல்லை என்றால் நின்று பேசுவதற்கு நேரம் இருக்கிறதா நமக்கு இல்லை என்றால் தான் நமக்கு நேரம் இருக்கிறதா ஏதோ ஒரு வசீகரம் இருந்தால் தான் கேட்கிறோம் ஏதோ ஒரு வசீகரம் இருந்தால் தான் வாசிக்கிறோம் யாரோ சொல்கிறார்கள் என்பதற்காக எல்லாம் நாம் கேட்பதே இல்லை ஏதோ ஒரு வசீகரம் இருந்தால் தான் என்னை வசீகரித்தது ஒரு சொல் நான் பேசிக்கொண்டிருப்பது புத்தகம் எனும் போதி மரம் அரச மரத்திற்கு வந்தது எல்லா அரச மரங்களும் போதிமரங்களா கிடையாது புத்தன் உட்கார்ந்ததனால் அது போதிமரம் உங்கள் கையில் சரியான புத்தகம் கிடைத்தால் அந்த புத்தகம் போதிமரம் சரியான ஒரு நபருக்காக ஒரு புத்தகம் தேடிக்கொண்டிருக்கிறது நீங்களாக அது இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அவா என் கையில் கிடைத்த போதிமரமாக அந்த புத்தகத்தில் அந்த கருப்பின தோழன் சொன்னான் உன் பேரனின் மகன் வாகனங்கள் இன்றி தெருவில் நடப்பான் பெரும் சாபம் அது எப்படி என் பேரனின் மகன் வாகனம் இன்றி தெருவில் நடப்பான் நான் தான் செல்வ செழிப்போடு இருக்கிறேனே என் செல்வம் என் மகனுக்கும் அவன் செல்வன் அவன் மகனுக்கும் அவன் செல்வன் அவன் மகனுக்கும் போகும் தானே கிடையாதாம் அவன் எனக்கு மிகப்பெரிய ஞானத்தை தந்தான் எப்படி சொல்றான் பாருங்க உங்கள் பேரனின் மகன் வாகனங்களின்றி தெருவில் நடப்பான் காரணத்தை சொல்றாங்க புரிஞ்சுகிட்டீங்கன்னா துளி முத்தாக போகிறது சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும் சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும் வலிமையான மனிதன் வசதியான சூழல்களை உருவாக்குவான் வசதியான சூழல் வலுவற்ற மனிதனை உருவாக்கும் வலுவற்ற மனிதன் சிரமமான சூழலை உருவாக்குவான் அந்த சிரமமான சூழ்நிலையில் உன் மகனின் பேரனின் மகன் வாகனங்கள் இன்றி நடப்பான் அப்படி என்றால் அவன் எனக்கு ஏதோ ஒன்று சொல்கிறான் நான் வலுவான சமூகத்தை உருவாக்க வேண்டுமே தவிர வசதியான சூழலை உருவாக்குவதில் முனைந்திருக்கிறேனோ என்கின்ற ஒரு அடிப்படையான படிப்பை அந்த கருப்பின சகோதரன் எனக்கு தருகிறான் எப்படி ஆரம்பிப்பது நம் வாழ்க்கையை ஒரு புத்தக வாசிப்பு என்ன செய்யும் சகோதரி சொன்னார் ஒரு திரைப்படம் பார்க்கிற மாதிரி அது ஒரு ரிட்டன் வருஷன் ஒரு வெர்ஷன் தான் சிறுகதை நான் உங்களுக்கு ஆசிரியை இல்லையா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறேன் சினிமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கற்பனை ஓடாது அவர் என்ன காட்டுறாரோ அதை பார்த்துட்டு சரி தப்புன்னு சொல்லிட்டு வந்துருவோம் அதை சிறுகதையா படித்தோம்னா அது கற்பனையாக நமக்குள் கதையாக வரும் சினிமா பார்ப்பதை விட புத்தகம் வாசிப்பது சிறந்தது ஏன்னு சொல்றேன் பாருங்க ஐன்ஸ்டீன் சொல்லுகிறார் இமேஜினேஷன் இஸ் மோர் தன் நாலேஜ் கற்பனை திறன் என்பது அறிவை விட மேலானது நாம் கற்பனையே இல்லாமல் இருக்கிறோம் இப்பொழுது நான் ஒரு காட்சியை பார்க்கிறேன் அந்த காட்சியை பார்க்கிறேன் அவ்வளவுதான் பாரதியார் இதை சொல்லுகிறார் வெறும் பார்க்கிறோம் இல்லையா நான் பேசுகிறேன் இந்த சொற்கள் உங்களுக்குள் சென்று ஒரு ரசவாதத்தை ஏற்படுத்த வேண்டும் யார் நல்ல ஸ்பீக்கர் தெரியுமா பேசிட்டு போறவங்க நல்ல ஸ்பீக்கர் கிடையாது பேசிட்டு போனதுக்கு அப்புறமாவும் யார் பேசிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க தான் நல்ல ஸ்பீக்கர் உள்ள பேசிக்கிட்டே சொன்னாங்கல்ல எப்படி சொல்லிட்டாங்க இந்த இந்த கற்பனை கற்பனை என்ன செய்யும் புதிய புதிய விஷயங்களை உருவாக்கும் நம்ம பல நேரத்தில் புதிய விஷயங்களை தேடுவதற்கான ஆர்வம் யாரோ ஒருவர் வடித்தமைத்த விஷயங்களில் வடிந்து போகிறது அப்படி இல்லாமல் பிள்ளைகள் வாசிக்கின்ற பொழுது என்ன நடக்கும்னு பாருங்க ஒருத்தன் பாருத்தடிகாரர் குடிச்சிட்டு ராத்திரி நைட் ஷோ பார்த்துட்டு இப்ப நான் ஒரு போதி மரம் இந்த கருத்து உங்களுக்கு ஒரு முத்து வந்து சேரப்போகிறேன் பாருங்க ஒரு குடிகாரர் ராத்திரி படம் பார்த்துட்டு எல்லாம் சுத்திட்டு ஒரு ரெண்டு ரெண்டரை மணிக்கா தெருவில் சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிறார் நம்ம போலீஸ்கார நண்பர் பார்த்து விட்டார் எங்கையா போகிற வீட்டுக்கு எங்கிருந்து வர சினிமா தேட்டர்லேருந்து ஊது ஊதுனார் குடிச்சிருக்கார் எங்கேருந்து வர சினிமா தேட்டர்லேருந்து சினிமா சீட்டு காட்டு இல்லை போட்ட இல்லை உன்னை நம்ப முடியாது நட ஸ்டேஷனுக்கு ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போய் மூணு மணியிலிருந்து அடிக்கிறார் சைக்கிள்லாம் உடச்சு போட்டார் சொல்லு எங்க திருடினேன் எங்க திருட போன சொல்லு சொல்லுன்னு அடிக்கிறார் ஏன்னா திருடலையான்னு சொல்லி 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 பார்த்து பார்த்து காலையில் அஞ்சு அஞ்சரை மணி வரைக்கும் அடி வாங்கி போல அப்படின்ட்டாங்க போலீஸ்காரன் வெளியில் வந்தவர் உடஞ்ச சைக்கிள் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வர்றார் அந்த அம்மா வாசல்லேயே உட்காந்துருக்குது அவங்க வீட்டுக்காரம்மா ஐயோ ராத்திரியெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தேனே எங்கயா போனீங்க இப்படி அடிபட்டு வந்திருக்கீங்களா உட்காந்து குளிக்க வச்சு பத்து போட்டு படுக்க வச்சு கஞ்சி தண்ணி கொடுத்து எல்லாம் பரிவனை செய்ய அது எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா கதை பாருங்க இது முடியுது இந்த சம்பவம் இப்படி முடியுது அவன் அன்றிலிருந்து தன் மனைவியை குடித்துவிட்டு அடிப்பதை நிறுத்தி கொண்டான் ஏனென்றால் காரணமே இல்லாமல் அடி வாங்குவது எவ்வளவு வலிக்கும் என்று அவனுக்கு புரிந்து போனது இந்த மாதிரி ஒரு கதை ஒரு சிறுகதை குடிக்கிற பழக்கமும் பொண்டாட்டி அடிக்கிற பழக்கமும் இருக்கிறவர் படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன் போலீஸ்காரர்கிட்ட அடி வாங்காமலே திருந்தலாம்ல வாழ்க்கை நமக்கு பல விஷயங்களை கற்றுத்தருகிறது புத்தகங்களின் மூலமாக யாரோ ஒருவர் தான் வாழ்ந்த வாழ்க்கையின் அத்தனை அனுபவங்களையும் பிழிந்து சாராக கொடுக்கிறார் நான் சொல்லுகிறேன் நாம் நம்முடைய வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளுகின்ற விஷயங்கள் மட்டும்தான் நம் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் நிற்கும் வேறு எதுவும் நமக்கு உதவி கிடையாது நான் இப்படி சொல்லுகிறேன் ஏன் படிக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் இரண்டாவது வாக்குமூலம் ரொம்ப காத்திரமாக கொடுக்கிறேன் எதற்காக நினைவு கூறப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் நம்ம பல பேருக்கு என்ன பிரச்சனை தெரியுமா நான் பல நூல்கள் படித்த என்னுடைய படுக்கை அறையில் என் பக்கத்தில் இருபத்தைந்து நூல்கள் காத்து கிடக்கின்றன நான் வாசித்து முடிப்பதற்கு என்னுடைய அலமாரியில் அறுநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் காத்து கிடக்கின்றன பல்வேறு நூல் நிலையங்களிலும் நூலகங்களிலும் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் என் வாசிப்பிற்காக இறைவன் இயற்கை வயது போட்டு தர வேண்டும் கண்களிலே வெளிச்சம் இருக்க வேண்டும் வாசிப்பதற்கு கோடிக்கணக்கான புத்தகங்கள் காத்திருக்கின்றன என்பதுதான் என் வாழ்க்கையின் பயண வரலாறு நான் வாசிக்கிறேன் வாசிக்கின்ற பொழுதெல்லாம் யோசிக்கிறேன் யோசித்து யோசித்து சில முடிவுகளுக்கு வருகிறேன் அப்படி வருகின்ற பொழுது என் வாழ்க்கையில் நான் ஒரு நிலையை உயர்கிறேன் அந்த நிலை உயர்தல் எனக்கு வாய்க்கின்ற பொழுது அந்த ரகசியங்களை உங்களோடு பகிர்கிறேன்